Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் உங்களுடைய வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க நீங்கள் செய்ய போகிறீங்க. உங்களுக்கு வந்து சின்னதாக கூட ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டை தாங்க இது. வாங்க வந்து இந்த ஹேர் டை எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து முருங்கை இலை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க இதுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இலையும் கொஞ்சம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது, அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து நல்லா வந்து ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து எடுத்து வச்ச அந்த முருங்கை இலையை மட்டும் நம்ம இதில் போடுவோம். நல்லா கொதித்து உங்களுக்கு அரை டம்ளராக வர வரைக்கும் நல்லாவே வந்து கொதிக்க விட்டுடலாம். அந்த முருங்கை இலையோடு இருக்கிற அந்த சாறு வந்து நமக்கு கீழே இறங்கி வரணுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு க்ரீன் கலர் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து முருங்கை இலையில் நிறைய அயன் கண்டென்ட் வந்து ஜாஸ்தி இருக்குது. உங்களுடைய தலையில் வந்து முடி வந்து இப்போ அங்கங்கே கொட்டிகிட்டு இருக்குது. அங்கங்கே வந்து முடி வந்து சில பேர்த்துக்கு லேசாக இருக்கும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து திக்னஸாகவும் வளர்கிறதுக்கு ரொம்பவே வந்து முருங்கை இலை வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து இந்த முருங்கை இலையும் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து நல்லா சூப் வச்சு குடிக்கலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே இன்னும் வந்து உங்களுக்கு வந்து முடி வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க இந்த முருங்கை இலை. எப்போவுமே எக்ஸ்டர்னலாக ஏதாவது நம்ம செஞ்சாலும் இன்டர்னலாக வந்து இந்த மாதிரி வந்து முருங்கை இலை சூப் குடிக்கலாம், கருவேப்பிலை இலை இதெல்லாம் வச்சு குடிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த இன்டர்னலில் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ அது நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. இப்போ வந்து ரொம்ப அந்த இலை மட்டும்தான் நல்லா சக்கையாக இருக்கும். நமக்கு ஜூஸ் அப்படியே கீழே இறங்கி வந்துருச்சு. இதை வச்சு தான் இந்த ஹேரை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ஃபுல்லாக அந்த ஜூஸை நம்ம எடுத்துகிறோம் பாருங்கள், நல்லாவே அரை டம்ளராக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து இருந்தால் நமக்கு போதும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 பொருள் மட்டும்தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். இதுவே பார்த்திங்கன்னா முருங்கையிலேயே உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சிக்கு யூஸாக இருக்கும். அது கூட கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஹென்னா பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்து வச்ச அந்த கருவேப்பிலை இலையை வந்து நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்து, உங்கள்கிட்ட கருவேப்பிலை இலை இந்த மாதிரி உங்களுக்கு அரைக்க இஷ்டம் இல்லை அப்படின்னா அதையும் நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு ஸ்பூன் தான் வர மாதிரி ஒரு 1.5 ஸ்பூன் எனக்கு வந்துச்சு. நான் ஆனால் ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துகிட்ருக்க பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 4 பொருளுமே உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ் ஆகிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு இது வந்து அயன் கண்டென்ட் இருக்கிற ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க நல்லாவே. ஏன்னா ஒரு 5 மணி நேரமாவது அட்லீஸ்ட் நீங்கள் அப்படியே மூடி போட்டு வைக்கணும். நல்லா ஆறின பின்னாடி வைக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுருவோம். ஓரளவுக்கு சும்மா வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஹீட் பண்ணால் போதுங்க. 2 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கி வச்சோன்னா, பொதுவாகவே ஹேர் டை போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஹீட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு தலையில் எந்த ப்ராப்ளமும் வராது, ஹெட்டேக் ப்ராப்ளம் சுத்தமாக வராது. அதுக்காக தான் லைட்டாக நம்ம ஹீட் பண்ண சொல்கிறேன். இப்போ ஹீட் பண்ணி ஆற வச்சுட்டு நம்ம மூடி போட்டாச்சு. நான் ஒரு 7 மணி நேரம் அப்படியே நான் விட்டுட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கருமையாக கிடச்சிருக்கு அப்படின்னு. எப்போவுமே வந்து அந்த இரும்பு கடாயில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே சுற்றியில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கருமை நிறமாக வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இதை இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் ஒரு பவுலில் வந்து நம்ம எடுத்துக்குவோம். உங்களுடைய ஹேர் வந்து நல்லா நீளமாக இருக்குது அப்படின்னா நல்லா நிறைய எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு மிச்சத்தை நீங்கள் இப்படியே விட்டுறலாம். இப்படியே விட்டிங்கன்னா ஒரு 4 நாளைக்கு அப்படியே உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அப்பப்போ ஆனால் வந்து கிளறி விடணும். அப்படியே நீங்கள் மூடி போட்டு விட்டுட்டக்கூடாது. அப்பப்போ எடுத்து அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். இது அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்து நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணலாங்க. அப்படியே வந்து காஞ்ச பின்னாடி கூட நீங்கள் ஒரு நாள் 2 நாள் கூட இந்த மாதிரி ட்ரையாக விட்டுட்டு கூட நீங்கள் அப்புறம் கூட ஹேர் வாஷ் பண்ணணுன்னா பண்ணலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் உங்களுக்கு வரவே வராது. இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா 2 ஹவர்ஸ் விட்டுட்டு அப்புறமா வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேரை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ட்ரையாக வச்சுக்கோங்க. முதல் நாளே வந்து முடிஞ்ச வரைக்கும் தலை வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்கேல்ப்லேருந்தே தாராளமாக அப்ளை பண்ணலாம். இப்போ பின்ன பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணலாம். அட்லீஸ்ட் 1 ஹவராவது நீங்கள் வந்து விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல குட் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.